ஈரேழு பதினான்கு உலகம், பதினான்கு உலகத்துக்கு போகக்கூடிய தன்மை கொண்டவர் யாரு?
நீங்க தான் சாமி.
நான்.
ம்.
சிலப்பதிகாரம் மணமேடை சிவ சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி சொல்லக்கூடிய ஐந்து ஐம்பது எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசக்கூடிய தன்மை கொண்டவர் நாங்க.
ஐம்பெருங்காப்பியம் நீங்க தான்.
எல்லா புராணத்தை அது முக்காலத்தை உணர்ந்தவன்.
ஆ.
அப்ப முக்கால் நடந்த காலம் எதிர்காலம்
கரிமா லகிமா மகிமா அனிமா பிராப்தி பிராமிய வீசோதுவம் வசிதுவம் என்று அஷ்டமாஸ்திகளையும் வந்தவர் நீங்க தான்.
கண்டிப்பா நான் தாமா.
ஆ.
அந்த உலகத்துல நான் பெரிய ஆளுங்கிறேன், நீ எந்த உயரத்துல நீ பெரிய ஆளுங்கிறிய?
என்ன தேடி தான் நீங்க வந்திருக்கீங்க.
உன்னைய தேடி வந்தாலும் நான் பெரிய ஆளாக முடியாதுல்ல.
உங்களை தேடியா நான் வந்தேன்?
உன்னைய தே இங்க வருமா?
என்ன தேடி வந்தாலும் நீங்க பெரிய ஆள் கிடையாதா?
உங்களுக்கு எப்படி தெரியும்? நான்
அதுதான் நானும் சொல்றேன், நீங்க பெரிய ஆள் கிடையாது.
எதை வச்சு சொல்றீங்கிறேன் உன தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க எதை வச்சு சொல்றீங்க? ஆ.
முதல்ல நீங்க வரவேற்பு கொடு.
இல்ல இருங்க, இல்ல இல்ல நான் எதுவும் தப்பா பேசல, நீங்க கேட்டுட்டு தானே இருக்கீங்க.
சரி
நான் எதுவும் தப்பா பேசல. வந்தோடனே அம்மா உன்கிட்ட விவரம் கேட்கணும்னா முடிச்சு போச்சு.
சரி
விவரம் விவரமா வரும்னா இப்படிதான். கண் பார்வையற்ற துறவி ஒருத்தர் உட்காந்துருக்காரு மரத்துக்கு கீழே.
சரி.
அப்ப அந்த பக்கமா போன ஒருத்தவன் கேட்கிறேன், ஒரு வீரன் கேட்கிறேன், எப்பா இந்த பக்கமா யாராச்சும் போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். டேய் கலட்டு பையில உன்னதாண்டா கேட்கிறேன், இந்த பக்கம் யாராச்சும் போனாங்களா?
ஏய், யாரம்மா கேட்குறீங்க?
கதையை தான் சொல்லிட்டு இருக்க கவனிங்க.
ஆ,
அப்ப யாராச்சும் போனாங்களான்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப இல்லப்பா அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்றான், கண் பார்வையற்ற துறவி சொல்றான். அதுக்கு அடுத்து ஒருத்தன் வரான், துறவியாரே இந்த பக்கம் யாராச்சும் போனதோ கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஆமாப்பா இதே கேள்வியை கேட்டு ஒருத்தன் போனான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து ஒருத்தர் வர, வணங்குகிறேன் துறவியாரே, இந்த பக்கம் போய் யாராச்சும் போவதை பாத்தீங்களா இல்ல கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. வணங்குகிறேன் மன்னா முதல்ல ஒரு வீரன் போனான், அடுத்து ஒரு அமைச்சர் போனா, அடுத்து நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் மன்னருக்கு ஒன்றும் புரியல. என்னன்னா அந்த துறவிக்கு கண்ணு தெரியாது, ஆனா எப்படி சரியா சொல்றான்? முதல்ல போன வீரன், ரெண்டாவது போன அமைச்சர், மூணாவது வந்து மன்னன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கிறாரு. எப்படி நீங்க சரியா சொன்னீங்க அப்படின்னு. அப்ப அதுக்கு எதுக்கு கண்ணு? ஒருத்தவங்க பேசுற பேச்சை வச்சு தெரிஞ்சிடும்ல, இவன் வீரனா இருக்க லாய்க்கியா, இல்ல அமைச்சரா இருக்க லாய்க்கியா, இல்ல நீ எல்லாம் மன்னனா இருக்க லாய்க்கியான்னு சொல்லி பேசுற பேச்சு ஒழுங்கா பேசும்.
யார யார இங்க பாருமா, இந்தமா பேச இங்க பாருங்க. நீங்க தான் பெரிய ஆள் பேச, நான் தான் பெரிய ஆள் பேசுவேன்.
ஒழுக்கமா பேசிக்கணும், ஒழுக்கமா பேச கொட்டி தெரிச்சு போகும்.
என்னை விட நீங்க இந்த இங்க இந்த தெனாவச்சா அங்கே குட்டுத்தனா கொமோடு மேல போயிடும்.
ஒழுக்கமா பேசிக்கணும். இங்க பாருங்க, நிப்பாட்டுங்க. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பேசுறேன். இங்க பாருங்க, ஒரு ஆள் தான் பேசணும்.
ஆ, அப்புறம் கை நீட்டி என்ன பேசுறீங்க?
நான் பேசுறேன், நீங்க கேளுங்க. ஆஹ் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னா ஆமான்னு தலையாடுறதுதான் நாரதரோட வேலை.
ஓ, அப்படி இல்லம்மா, நான் என்ன பேசுறேனோ அதுக்கு ஈடுபடுறது மட்டும்தான் உங்களோட வேலை.
ஆஹ் சட்ட சவுடாரி என்கிட்ட பேசக்கூடாது. ஆஹ் கையில என்ன வச்சிருக்கீங்க? கையில என்ன வச்சிருக்கீங்க?
கையில என்ன சத்தத்தால கட்ட வச்சிருக்கேன்?
அது எதுக்கு பயன்படுது? யாரு கொடு?
என்னுடைய பாட்டு கடிக்கக்கூடியது இது.
அப்படியா? அது என்னது?
என் வீணை.
அது பெண்ணா ஆனா?
பெண்ணு என் தங்கை, என் தங்கையாகப்பட்டது சுமந்திருக்கிறேன்.
யார் கொடுத்தா? ஆ ஆபத்திற்கு உதவாத நிப்பாட்டுங்க.
சரி, நான் கேட்கிறேன், ஆபத்துக்கு உதவாத அருமசிக்கு உதவாத அதை விடுமா? உங்க கையில கவன் இருக்கா இல்லையா?
கவன் தான் வச்சிருக்கேன்ல.
கவனை யாரு கொடுத்தது?
கவன் வந்து எங்க அப்பா வந்து கொடுத்தாரு காவல் பார்க்க சொல்லி.
உங்க அப்பாவுக்கு யாரு கொடுத்தது கவனை?
எங்க அப்பாவுக்கு யார் கொடுத்தா? எங்க அப்பா எங்க அப்பா தான் கொடுத்தாரு.
இது என்ன உங்க அப்பாவுக்கு அப்பா எப்படின்னா கொடுத்துருப்பாரு அப்படிலாம் இருந்தாலும் சரிங்க. விவரம் விவரமா கேட்கணும் அப்படிங்கிறீங்க. விவரம் அப்படின்னா ஒரு ஒரு எடுத்துக்கிற வார்த்தையில தான் இருக்குது.
ம்
ஏன்னா வாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல மரியாதையோட கூப்பிடுறாங்கப்பா, வாங்க போவோம் அப்படின்னு.
ம்
வாங்க வாங்க அப்படின்னா என்ன? சலிப்புத்தன்மையாக கூப்பிடக்கூடியது என்ன ஒரு அப்படிங்கிறதுக்கு.
அது வர ஆளை பொறுத்து இருக்கு இல்லையா? ஆ
நான் விவரம் விவரமா வரும் அப்படின்னா விவரத்தை விவரமா தெளிவான முறையில சொல்லுவீங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். அதை நீங்க எப்படி, அதாவது உங்களை பாருங்க, இந்த துரோணராகப்பட்டவர் என்ன பண்றாரு?
தர்ம தர்ம அதாவது இருவர் இருக்காங்க. இருவர்ல இந்த துரோணராகப்பட்டவர் என்ன பண்றாரு, நேர புலகத்துக்கு வரார். துரோணாச்சாரியர் சொல்றாரு, இருவர் தர்மனை போய் பக்கத்துல வர சொல்றாரு, உலகத்துல யாரா நல்லவன் அப்படின்னு. ஆனா தர்மங்கனுக்கு எல்லாமே நல்லவர்களாக தெரிந்தார்களாம். அதே துரியோதனை போய் புலகத்துல பார்க்க சொல்றாங்க, அவன் கண்ணுக்கு எல்லாம் கெட்டவர்களாக தெரிஞ்சாங்க. என்ன ஒரு காரணம், எந்த கண்ணோட்டத்தை பார்க்கிறோமோ அந்த கண்ணோட்டத்துலதான் இருக்கும். என்ன அதோட ஒரு முக்கியமானது பேசணும். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு முனிவராகப்பட்டவர்.
ம் எந்த மதத்தை சார்ந்தவர்?
நான் வந்து சைவ மதத்தை சேர்ந்தவங்கம்மா.
எத்தனை மதம் இருக்கு?
மதம் பலவிதமான மதம், சைவ மதம் உண்டு, வைணவ மதம் உண்டு, சமண மதம் உண்டு.
எப்படி பல பல விதமான மதம் எப்படி இருக்கு?
வைவம் அதாவது சைவம் இருக்கு, வைணவம் இருக்கு, சமண மதம் இருக்கு
ஆ கௌமாரம் இருக்கு, காணபத்தியம் இருக்கு, சௌரம் இருக்கு, சாந்தியம் இருக்கு. இருக்கு இல்லையா?
இருக்கு.
ஆறு இருக்கு. அதுல நீங்க எந்த மதம்?
நான் சைவ மதத்தை சேர்ந்தவர்.
சைவ மதம். யாரை கும்பிடுறவங்க?
சைவ மதம் சைவ மதம் கடவுளை கும்பிடுறவங்க தானே.
யாரை கும்பிடுறவங்க? அது எப்படி கடவுளை கும்பிடுறவங்க? சைவ மதம் வந்து பெருமாளை கும்பிடுறவங்க இல்லையா?
ஆமாம்மா. அப்புறம்
இப்ப வைணவ மதம்?
வைவ வைணவ மதம் சிவபெருமானுக்கோ?
வைணவ மதம் பெருமாளை கும்பிடுறவங்க. சைவ மதமா நீங்க?
ஓ, என்னவே பிறக்கிறீங்களா?
சைவ மதம் சிவனை கும்பிடுறவங்க.
சரி, இருமா இருமா இருங்க.
கௌமார மரம் நாக. நிப்பாட்டுங்க, பேச விட்டு பேசுறோம். இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்களே, இவ்வளவு நேரம் நீங்க பேசல, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
நான் இப்ப இவ்வளவு மணி நேரம் நான் பேச இவ்வளவு மணி நேரம் இங்க பாருங்க, ஒரே ஒரே நிமிடம் நான் சொல்றதை கேட்டு என்னன்னு பேசுங்க.
நீங்க உங்களை பேச விட்டு தானே இவ்வளவு நேரம் இருக்கேன். பேசிக்கிட்டே
ஒரு நாரத மகரிஷி வந்திருக்கோம். ஒரு நாரத மகரிஷிய இப்ப கோயிலுக்குள்ள போறோம். கோயிலுக்குள்ள போகல செருப்பை போட்டுக்கிட்டே போக முடியுமா? முடியாது. அதே ஒருவர் வந்திருக்காரு, ஒரு நல்ல முனிவர் வராங்க, அவங்கள்ட்ட எப்படி பணிவா இருக்கணும், செருப்பை கழட்டிட்டு நம்ம பேசணும். அது ஒரு நல்ல மரியாதை. செருப்பை போட்டுக்கிட்டே வரவேற்பு கொடுக்கலாமா?
அப்படியா? இது காடு இல்ல, காவல் பார்க்க வந்திருக்கேன்.
சரி,
செருப்பு போடாம வர முடியுமா? முள்ளு இருக்காத? நீங்க முனிவர், உங்க கால் வந்து தரையில படாது, அதனால நீங்க வந்து நிக்கிறீங்க. நான் அப்படி நிக்க முடியுமா? ஆ ஆ ஆமா.
இல்லம்மா, நீ காட்டுல இருக்க செருப்பு அது முள்ளு கல்லுமாக குற்றம், அதனால நீங்க காலனி அணிஞ்சிருக்கீங்க.
ஆ
ஒருவர் வந்திருக்கிற பிறகு நீங்க என்ன பண்ணணும், அதை கழட்டி தானே பேசணும். அதான் நல்ல மரியாதை.
அது எப்படி காட்டி பேச முடியாது.
இப்ப வர்றாரு ஈசனே வந்து நேரம் வர்றாரு, செருப்பு காலை போட்டு இப்படி தாராங்க நேர்.
ஆ நேரடியா வரும்போது பாத்துக்கிறேன். ஆ நீங்க தானே
அப்ப எனக்கு நீங்க அப்ப மரியாதை கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்குற மரியாதைலாம் கொடுத்தாச்சு. காட்டுக்குள்ள இருக்கோம், அதனால செருப்பு போட்டிருக்கோம்.
சரி பேசுங்க, என்னதான் பேசுறீங்க நான் பாக்குறேன்.
ஆ இல்ல என்ன பேச போறீங்கலாம் கிடையாது.
நான் உன்னை கேட்கிறேமா,
ஆ என்ன கேட்க போறீங்க? எத்தனை இதிகாசங்கள் இருக்கு?
இதிகாசம் ரெண்டு, ராமாயணம் மகாபாரதம், இன்னொரு மூன்று இருக்கு சிவரகசியம் என்பது ஒன்று.
ரெண்டு தான் இருக்கா? அதான் ரகசியமா போச்சுல, இருக்கிறத மட்டும் தான் கேட்டேன், கேட்கறதுக்கு மட்டும் பதில சொல்லுங்க.
எவ்வளவு நக்கல் பாத்தியா?
ஆ எத்தனை யுகம் இருக்கு?
யுகம் நான் அதாவது இதிகாசம் ரெண்டுன்னு கேட்டாங்க, அது இன்னொன்னு என்னன்னு சிவரகசியம் கேட்கிறேன். கேட்ட இதிகாசம் ரெண்டுன்னா ரெண்டை மட்டும் அப்புறம் ஏன் கேட்கணும்?
அததான் ரகசியமா போச்சு, நடைமுறையில எது இருக்குன்னு தான் கேட்டேன்.
ரெண்டு சொல்லிட்டேன், ராமாயணம் மகாபாரதம் சொல்லிட்டேன்.
கேட்டா பதில சொல்லுங்க, இருக்கு இல்ல பதில சொல்லுங்க.
ஓ, நான்கு யுகம் இருக்கு.
எத்தனை யுகம் இருக்கு? என்னென்ன யுகம்?
கிரேதா, திரேதா, துவாபர, கலியுகம்.
கிரேதா யுகத்துல என்ன நடந்துச்சு?
கிரேதா யுகத்துல அரிச்சந்திர புராணம் நடந்துச்சு, ராமாயணம், மகாபாரதம்.
திரேதா யுகத்துல, துவாபர யுகத்துல, கலியுகத்துல.
இப்ப நடக்கக்கூடியது கந்த புராணம்.
ஆஹ் அப்படி இருக்கு இல்லையா? கிரேதா யுகம் எத்தனை ஆண்டு நடந்துச்சு?
ஆமா, பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகளை கொண்டது.
திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், மொத்தமா சேர்த்து கங்கைக்கு நிகரான கங்கைக்கு நிகரான ஆ
பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறு, எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்கு, நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள். என்னது கங்கையா? அழகான ஒரு ஆறு கங்கை அப்படின்னாவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா கங்கை, ஏன்னா எல்லா பேருமே போய் தீர்த்தம் பாவத்தை போக்கக்கூடியது கங்கையில தான் போய் போவாங்க.
ஆ ஆ
ஆனா அப்பேற்பட்ட கங்கையாகப்பட்டது எங்கடா போய் அந்த பாவத்தை நான் தீர்க்கும் அப்படின்னு கேட்டா அதே பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை திறக்கக்கூடிய மகா மகா குளம் கும்பகோணத்துல.
ம்
அப்படிலாம் இருந்தாலும் நீங்க அழகா பேசுறீங்க, வாங்க. ஆலயத்துல ஒரு பெண்மகள் நீங்க, அவங்க பெண்மகள்கிட்ட நான் ஏத்தவருக்கு
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசாணி அம்மன் கோயில்ல போய் மிளகா அரைச்சு அப்பிட்டு வந்துருவேன்.
அதைத்தான் நானும் கேட்க போறேன், இங்க வாங்க.
ஒழுக்கமா பேசிக்கணும், ஒழுக்கமா பேசிக்கணும்.
இல்லம்மா, நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்களே பெண்மகள், நீங்க பெண்மகள் அப்படின்னா ஏன்னா உலகத்துல மாசாணியம்மன் கோயிலை பார்த்து இப்ப நீங்க மாசம் நீங்களா வாயை விட்டு மாட்டிக்கிறீங்க.
ஆ
மாசாணியம்மன் கோயில்ல வந்து ஒரு ஒரு பொருளை காணா பொண்ணா காணா ஏதோ ஒரு ஈடு போட போனோமா என்ன பண்ணுவாங்க, முளையாவை அரைச்சு வச்சு தேடி போவாங்க. ஆனா நீங்களே வாயில திறந்து வைக்கிறீங்க. அப்ப ஏற்பட்ட மாசாணியம்மன் கோயில் சிறப்பு உனக்கு என்னன்னு தெரியுமா? இல்ல மாசாணியம்மன் கோயிலை பத்தி வா நாவால சொல்றீங்க, சிறப்பு தெரியுமாமா உனக்கு? சொல்லுங்க அப்ப மாசாணியம்மன்.
இல்லை, மாசாணி அம்மன் கோயில்ல போய் மிளகா அரைச்சு அப்பன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னதை கேள்வியா கேட்குறீங்களா?
இல்லைங்க, அந்த இதை விடுங்க.
அதான் சின்ன பையலெல்லாம் கூட்டு வராதீங்கன்னு சொல்றேன். யார் கூட்டு வந்தது வர?
யார் நான் சின்ன பயலா?
ஆ அப்புறம் நீ பெரிய ஆளா?
சின்ன சொல்றேன், என்னை விட நீ எந்த ஒரு பெரிய ஆளுங்கிற நான் அதான் கேட்கிறேன் வந்ததுல.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன கேள்வி கேட்டீங்க?
மாசாணியம்மன் சிறப்பு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆ, உங்க பாட்டனார் பேர் என்ன?
என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு ஸ்ரீமன் நாராயணன்.
அவருக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
ஆனா அந்த ஆளைய கோமாளியா விட்டு ஆட விட்டாங்க.
ஏன்னா அந்த ஆளேனா என்ன, உங்க வீட்டுக்கு என்ன மாடு மேய்க்கிறவரா?
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
ஆஹா, அவரு அப்படியா?
நாங்கள் காட்டுக்குள்ள இருக்கோம்ல, மலை கூட பள்ளி பள்ளிக்கூடம் நான் கேட்கறது உங்களுக்கு கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்ல அவசியமே கிடையாது.
சரி, நான் கேட்டதுக்கு முதல்ல நீ பதில சொல்லுமா? ஓ
சட்டமா சவுடால கேட்கறதுக்கு எல்லாம் பதில் சொல்லணுமா?
ஆஹா,
நீங்க சொல்லிட்டீங்களா?
இங்க பாருங்க, இந்த பேச்சுக்கெல்லாம் வந்தீங்கன்னா ஏ பேச்சு விவகாரம் மாதிரி ஆயிரும்.
ஆ திருக்குறள் எத்தனை
திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், அதிகாரம் நூத்தி முப்பத்தி மூன்று.
அதிகாரம் எத்தனை? தமிழ்ல மொழிபெயர்த்தவர் யாரு?
தமிழ்ல மொழிபெயர்த்தவர் என்ன? அது வந்து ஏழு காண்டங்கள்ல வந்து கந்த புராணத்துல ஏழு காண்டங்கள் ஆறு மொழிபெயர்த்தவர் கச்சியப்பர். திருக்கு
அப்படியா? ஆங்கிலத்துல
திரு என்னத்த திருக்குறள் ஆங்கிலத்துல மொழிபெயர்ச்சாங்க.
திருக்குறளா?
நீ படிச்சிருக்கிய என்னமா பண்ற நீ?
ஆ நானா ஆங்கிலத்தை வந்து மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜி போப் என்றவர். இருக்கட்டும், என்ன கேள்வி கேட்டீங்க?
ஆ, இப்ப திருக்குறளை பத்தி பேசுனீங்க.
ஆ
திருக்குறள்ல மொத்தம் எத்தனை குறள் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கு எத்தனை வார்த்தைகள் அப்படின்னா அது ஒரு சிறப்பு. ஏன் அப்படின்னா பதினான்காயிரம் வார்த்தையில கொண்டது.
ஆ அப்ப மகாபாரதம் எத்தனை வார்த்தையில கொண்டது?
பதினாலு மகாபாரதம்.
ஆ எழுபத்தி ரெண்டு லட்சம்.
மகாபாரதம் ஏமா அது எவ்வளவு ஒரு புராணம்?
இருக்கட்டும். அதனால என்ன கேள்வி கேட்டீங்க? மாசாணியம்மன் கோயில் சிறப்பா சொல்லி ஆகணுமா?
சிறப்பை சொல்லுங்க முதல்ல. ஏன் சொன்னா என்ன பண்ணும்?
ஆ நீங்க கேட்டலாம், நீங்க கேட்டெல்லாம் சொல்லணுமே.
தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா காலில் விழுந்துட்டு உள்ள போய் சாமி இது மாதிரி தெரியாம வாய் கொடுத்துட்டேன், இனிமேல் நான் உங்கள்ட்ட வாய் கொடுக்க மாட்டேன்னு உள்ள போயிருங்க.
ஆ ஆ ஆ
நான் பேசி கதையை நான் முழுசா நடத்திட்டு வரேன்.
அதுக்கு நான் வேஷமே போட மாட்டோமே. இருக்கட்டும். அதனால மாசாணியம்மன் கோயில் வரலாறு எப்படி உருவாச்சு அப்படின்னா, பொள்ளாச்சியில இருக்கிற ஆனைமலை இருக்கு இல்லையா, அதுல நன்னன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அப்ப ஆட்சி செய்யும் போது இது மாதிரிதான் தேவையில்லாத எவனாச்சும் வந்துடுறது முனிவர் என்னையும் பாருங்கன்ட்டு. அப்ப அந்த முனிவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நன்னன் என்ற மன்னன் கிட்ட மாம்பழத்தை கொடுக்குறாரு. மாம்பழத்தை கொடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, அப்பா இதை சாப்பிட்டுட்டு இதை வந்து ஆத்துல தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் கிட்ட சொல்றாரு. அப்படியா சரின்னு சொல்லிட்டு மன்னனை தலையாட்டிட்டு என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு பழத்தோட சுவை நல்லா இருக்கும், மரத்தை நட்டு வச்சிடறான். அப்ப நட்டு வச்சா என்ன ஆகுது அப்படின்னா, அதுல இருந்து மரம் வந்து வருது, ஆனா பழம் கொடுக்கவே இல்லை. பழம் கொடுக்கலன்னா இந்த ஆளை அடிச்சு இழுத்துட்டு வாங்க, நிக்கிறத பத்தியா சட்டம் சவுடாரு நிக்கிறது திமிரு இருக்கட்டும்.
அப்படியா? எவ்வளவு திமிரு பார்த்தீங்களா?
ஆஹ் நான் கதையை சொல்றேன், நீங்க என் தகப்பன் போல சாமி, உங்களை போய் நான் அப்படி பேசுவேனா?
நல்லா ஆனா பேச கத்துக்கிட்டே பேசுங்க.
ஆஹ் இருக்கட்டும். அதனால என்ன பண்ணாரு அப்படின்னா, வர சொன்னாரு, எப்ப இதுல பழம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட கேட்கிறாரு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், பழத்தை சாப்பிட்டுட்டு ஆத்துல தூக்கி போடுங்க தானே சொன்னேன், நீங்க எதுக்கு மரத்தை நட்டு வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கேட்க அவர் சொல்றாரு, இல்லப்பா ஒரு ஆசையில நட்டு வச்சுட்டேன், இதுல பழம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரே ஒரு பழம் வரும், அந்த பழத்தை நீங்க சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மன்னர் பாக்குறாரு, நான் சாப்பிட முடியாதா, அப்ப யார் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சொன்னா, பக்கத்து நாட்டுல இருந்து வர ஒரு கன்னி பெண் தான் அதை சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சொன்னா என்ன ஆகுது அப்படின்னா, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீ கோவப்பட்டு அந்த மரத்தை கரத்தை எடுத்துறாத, அந்த பெண் தான் சாப்பிடுவான்னு சொன்னோன்னே கோவத்தை மரத்தை வெட்டிடாதப்பா அப்படின்னு சொல்லி இந்த மன்னன் கிட்ட சொல்றாரு. அவரு சரி அப்படின்னு சொல்லி முனிவரை அனுப்பி வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் காவல் வைக்கிறாரு அந்த மாம்பழ மரத்துக்கு. அப்ப காவல் வச்சா பொள்ளாச்சிக்கு வராங்க யானை வியாபாரி ஒருத்தர், தாரகர் என்பவர் வந்து பொள்ளாச்சிக்கு வராரு யானை வியாபாரத்துக்காக. அவங்க மகளையும் கூட்டிக்கிட்டு, தாரணி என்ற பெண்ணையும் கூட்டிக்கிட்டு வராரு யானை வியாபாரத்துக்காக. அப்ப வந்து அங்க இருக்கிற கூட இருக்க பெண்கள்லாம் கூப்பிட்டு ஆத்துக்கு குளிக்கிறதுக்காக போறா அந்த தாரணி என்ற பெண். அப்ப அந்த ஆத்து ஓரத்துலதான் அந்த மாம்பழ மரம் இருக்கு. அப்ப அந்த பழம் அடிச்சுட்டு வருது. அந்த பழத்தை பார்த்தோன்னே இவளுக்கு ஆசை வந்துருது. அப்ப எடுத்து அதை சாப்பிட்டுறா. அப்ப அந்த வீரர்கள் அதை பாத்துடுறாங்க இந்த பெண் சாப்பிட்டதை. அப்ப மன்னன் கிட்ட அவங்க அப்பாவையும் அந்த பெண்ணையும் அழைச்சிட்டு போறாங்க. இந்த பெண் தான் வந்து அந்த மாம்பழத்தை சாப்பிட்டாமண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மரண தண்டனை விதிக்கிறார். அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கிறார். அப்ப விதிச்சா அவங்க அப்பா சொல்றாரு, நீங்க அறிவிச்ச அறிவிப்பு எதுவுமே எனக்கு தெரியாது, நான் புதுசா யானை வியாபாரத்துக்காக வந்திருக்கேன், எனக்கு தெரியாது, என் பொண்ணோட இவை எடைக்கு தகுந்தாது போல் நான் வந்து தங்கத்தை வைக்கிறேன், என்கிட்ட இருக்க யானை எல்லாத்தையும் கூட நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு சொன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி மரண தண்டனை விதிக்கிறார் மன்னர். அப்ப போறாங்க, அவரை கூட்டிட்டு போறாங்க. அப்ப அந்த பெண் என்ன சாபம் பண்றா அப்படின்னா, ஒரு மாம்பழத்துக்காக வந்து எனக்கு மரண தண்டனை விதிக்கிறீங்க, இதே ஊர்ல வந்து நான் பிறப்பேன், மீண்டும் ஒரு கன்னி தெய்வமாக பிறப்பேன், உன்னோட வம்சமே அழிய போகுது அப்படின்னு சொல்லி அந்த மன்னனுக்கு சாபம் விடுறா. அப்ப சாபம் விட்டு இறந்தும் போறா. அந்த இடத்துலயே அந்த பெண்ணுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு உருவம் செய்யறாங்க. அவங்க அப்பா அங்க இருக்க வியாபாரிங்க எல்லாம் சேர்ந்து ஒரு உருவம் செய்யறாங்க. உருவம் செஞ்சு அந்த பெண்ணை வழிபடுறாங்க. அப்ப மாம்பழத்துக்காக இறந்தனால மாங்கன்னி அம்மன் சொல்லிதான் உங்களுக்கு முதல்ல பேரு. அதுக்கப்புறம் தான் மாசாணி அம்மனாக பேர் வந்துச்சு. நாங்க வந்து ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறவங்க. இந்த கதை ஒரு பக்கம் இருக்க, ராமாயணத்துல வந்து ராமர் வழிபட்டதாக ஒரு வரலாறு. யார? மாசாணி அம்மனை. அப்ப என்ன வரலாறு அப்படின்னா, விஸ்வாமித்திரர் இருக்கார் இல்லையா? இப்ப விஸ்வாமித்திரர் வந்து தவம் செஞ்சு கொண்டிருக்கும் போது தாடகை என்ற ஒரு அரக்கி, பெண் அரக்கி இருக்கா. அப்ப அவ வந்து என்ன பண்றா அப்படின்னா, அந்த தவத்தை கலைக்க முற்படுறா. அப்ப அந்த விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தசரதனோட மகன்கள் யார் யாரு?
சார் அதான் ராமன், தர்ம ராமன் ராமன் லட்சுமண.
ஆஹ் ராமன் லட்சுமணன் அஞ்சு பேர் இருக்காங்க, இருக்கட்டும்.
ஆமா,
அப்ப அந்த ராமன் லட்சுமணனை மட்டும் கூப்பிட்டு சொல்றாரு என்ன அப்படின்னா, அப்ப அந்த தாடகை என்ற அரக்கிய அழிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சொன்னா என்ன பண்றாங்க அவங்க அப்படின்னா, பார்வதி தேவி கிட்ட போறாங்க, மீனாட்சி கிட்ட போறாங்க. போய் என்ன பண்றாங்க அப்படின்னா சொல்றாரு, இது மாதிரி இந்த தாடகை என்ற பெண்ணை அழிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கேட்டா என்ன ஆகுது அப்படின்னா, அப்பா என்ன போலயே ஒரு உருவம் செய்யுங்க, அந்த உருவத்தை வழிபட்டுட்டு அதை இடிச்சு விட்டுட்டு போய் அந்த பெண்ணை அழிங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. யாரு? மீனாட்சி ஆகப்பட்டவள் சொல்றா. அப்ப சொன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ராமரும் லட்சுமணனும் போறாங்க. போய் பார்வதியோட உருவத்தை செய்யறாங்க, செஞ்சு அதை வழிபடுறாங்க. வழிபட்டு அந்த பெண்ணை அழிக்க போறாங்க. அப்ப அழிக்க போகும்போது தான் ராமருக்கு யோசனை வருது, ஆஹா பார்வதி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த சிலையை இடிச்சிட்டு போனோம்னு சொன்னாங்க, நான் இடிக்க மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்ப போகும்போது தான் சொல்றா, இருக்கட்டும் அந்த சிலை அப்படியே இருக்கட்டும் ராமா, இடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுவும் வந்து ராமாயணத்துல மாசாணி அம்மனாக சொல்லப்படுது. இதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். தப்பா இருந்தா பேசுங்க,
அருமையான பேச்சு, அற்புதமான பேச்சு. கேட்ட கேள்விக்கு தகுந்தார் போல் பதில் அளிக்கிறீங்க. இதை நான் உண்மையை எப்படி நம்புறது? உண்மையா அது?
இல்ல உண்மை இல்லைன்னா பேசுங்க,
இல்ல நீங்க சொன்ன பதில் உண்மையா?
இல்ல உண்மை இல்லைன்னா பேசுங்க, உங்களுக்கு தான் தெரியுமே. ஆஹ் உண் ஆஹ் உண்மையை தான் நானும் சொல்றேன், உண்மைதான்.
உண்மையானா உண்மைன்னு சொல்லுங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் தான் உண்மை, அதான் நானும் உண்மைதானே சொல்றேன். சரிங்க, அழகான ஒரு பேச்சு. ஏன் அப்படின்னா ராமாயணத்தில் தாடகையாகப்பட்ட
இரு நிப்பாட்டுங்க. உங்க பாட்டனார் பேர் என்ன?
மகாவிஷ்ணு.
அவருக்கு என்னென்ன சிறப்புகள்? நிறைய சிறப்புகள் இருக்கு இல்லையா?
ஆமா,
ஆனா அவரே வந்து கோமாளியே ஆட விட்டாங்க. எதுக்காக? ஏன்? யாரு?
கண்டிப்பா இந்த கேள்விக்கு தகுந்தாற்போல் பதில் அளிக்கிறேன். அன்னைய அதே பாருங்க, விஸ்வாமித்திரருடைய யாகத்தை நடத்தக்கூடிய தாடகை, அப்பேற்பட்ட தாடகையை தசரதன் கேட்டு ராமனை கூட்டி போற. ஆனா விடல, வசிஷ்டர் முறையிட்டு அன்று போய் இந்த தாடகை வதம் செஞ்சுட்டு போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அழகான ஒரு கதையை சொன்னீங்க. ஆனா என்ன இடத்துல கேட்கறீங்க, மகாவிஷ்ணுவை கோமாளி ஆடியா கூத்தாட விட்டது யாரு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. திகடச்சக்கர சமூக மைந்தலான் சகடச்சக்கர தாமர நாயகன் அகடச்சக்கர விண்மணி அவரை திகடச்சக்கர மெய்ப்பதம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா திக அதாவது திகடச்சக்கர செம்முகம் ஐந்துலா அப்படின்னா திகட அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பூமியாகப்பட்டதுதான் திகடு. இந்த இந்த பூமிக்கு சிவபெருமானுக்கு தேராக இருக்கக்கூடியது பூமி, அதான் திகட அப்படின்னு இருக்காங்க. சகடச்சக்கர தாமர நாயகன், சகடச்சக்கர தாமர நாயகனா யாரு? மகாவிஷ்ணு. தாமரை இல்லாம தாமர நாயகனுமே மகாவிஷ்ணு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு பெருமை பெற்றவர் அவர் தான். அகடச்சக்கர விண்மணி அவரை இது வந்து பிரிக்கணும். அகடு கூட்டல் அசக்கு கூட்டல் மணியா உரை. புரியாமா? அது விநாயகப் பெருமானுடைய வயிற்றிலே பாம்பாக மணியாக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சூரிய பகவான். அதே விகட சக்கர மெய்ப்பதம் போட்டுருவோம் அப்படின்னு இருக்காங்க. விகட சக்கர மெய்ப்பதம் போட்டுருவோம் அப்படின்னா யாரு அப்படின்னா அதுதான் விநாயகப் பெருமான். விகட சக்கர மெய்ப்பதம் போட்டுருவோம் அப்படின்னா அங்க யாருக்கு? ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேயே விநாயகப் பெருமானுக்கு அழைக்கக்கூடிய பேர். ஏன் அவருக்கு இந்த ஒரு பேர் நாமம் வந்தது அப்படின்னா, அன்று பாருங்க, ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போறவங்க, சிதம்பரம் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போறவங்க, மாத்தி சொல்லிட்டேன், சிதம்பரம் கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கையில வருகின்ற பொருள் எல்லாத்தையுமே வெளியில வச்சுட்டு போவாங்க. அப்படி ஒரு நாள் ஸ்ரீமன் நாராயணன் அந்த வாட்டன் போறாரு. போயின்ற பொழுது சங்கு சக்கரம் கதை எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வாசல்ல வச்சுட்டு போய் உள்ள போய் சாமி கும்பிடலான்னு போறாரு. கும்பிட்டுட்டு வர்றாரு, வெளியே வர்றாரு. சங்கு இருக்குது, கதை இருக்குது, எல்லாமே இருக்கின்ற பொழுது சக்கரத்தை காணா. அப்பத்தான் அந்த சக்கரத்தை காணாமே அப்படின்ற தேடி பாக்குறாரு. அப்பதான் அவர் ஞான கண்ணால பாக்குறாரு. யாரு? எனது வாட்டன் மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர். பார்க்கின்ற பொழுது விநாயகப் பெருமானுடைய ஆயிரத்தெட்டு சிறப்பு மாலைகள்ல ஆயிரத்தெட்டு தலை கொண்ட ஒரு மாலை, அப்பேற்பட்ட மாலையில ஒரு தலையாகப்பட்டது அச்சக்கரத்தை கவி கொண்டு வந்தாதான். அப்பத்தான் பாக்குறார் விநாயகர் பெருமான் நேரா போறார். விநாயகர் பெருமானே, உன்னுடைய மாலையில இருக்கக்கூடிய சக்கரம் ஏன் சக்கரம், நீங்களா கொடுத்துருங்க அப்படிங்கிறார். அப்பத்தான் விநாயகர் பெருமான் சொல்றார், எப்படி நக்கலா இருக்கிறார், உன் சக்கரம் தானே, உனக்கு வேணும்னா நீ மாலையிட்ட வாங்கிட்டு போ, நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார். அப்பத்தான் மகா விஷ்ணுவாகப்பட்டவர் கோமாளியாக நடனம் ஆடுறார். கோமாளினா என்ன? சிரிக்க வைப்பது. அப்பேற்பட்ட சிரிக்க வைக்க தன்மை கொண்டவர் யாரு அப்படின்னா கோமாளியாகப்பட்டவர். அப்ப கோமாளியாக ஆடுகின்ற பொழுது ஒரு சபையில அனைவருமே சிரிக்க வைக்கிறார். அப்படி சிரிக்கின்ற பொழுது ஆயிரத்தெட்டு தலையுமே, இங்க விநாயகர் பெருமானுடைய மாலைகள் ஆயிரத்தெட்டு தலைகள் உண்டு, அந்த ஆயிரத்தெட்டு தலைகளுமே சிரிச்சுச்சான். அப்படி சிரிக்கின்ற பொழுது அச்சக்கரத்தை கவி கொண்டது அகண்டதான். அப்பதான் சக்கரமாகப்பட்டது கீழே விழுந்துச்சான். ஆஹா, சக்கரம் கீழே விழுந்துச்சுன்னா அந்த சக்கரத்தை எடுத்து விட்டு விநாயகர் பெருமானுக்கு கொடுத்தார். இதை சாபம்னு சொல்லலாம், வரம்னு சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காரு? நான் எப்போ உன்னிடத்துல கோமாளியாக கூத்தாடி இச்சக்கரத்தை பெற்றனோ இன்னொரு வரைக்கும் விகட கூத்து. அதான் அந்த கோமாளிக்கு உண்மையான பேர் அப்படின்னா செந்தமிழ்ல விகட கூத்து அப்படிம்பாங்க. இப்பேற்பட்ட அந்த சக்கரத்தை வாங்குவதற்காக நான் விகட கூத்து ஆடி இருக்கேன். அதனால் இன்றிலிருந்து உனக்கு விகட கூத்து விநாயகர் வர காரணம் என்று அங்கன பேர் வச்சார். உண்மையா இல்லை? ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா?
தப்பு இல்ல.
சரி, நேர காலம் தாமதம் கேடு.
ஆ ஆ
ஆனா வந்திருக்க ராஜபாட்டு மிக பெரிய ஆள், அப்படி கடல் கடலே கண்டவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆள். ஏன் மணி நேரங்காலம் காலத்தை தாமதற்கு கேடு என்பதற்கு எனக்கு உங்களுக்கு அழகான அற்புதமான ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
மாப்பிள்ளையா? என்ன வந்தீங்க? உங்களையே எனக்கு பிடிக்கல, நீங்க மாப்பிள்ளை வேற பார்த்துட்டு வந்துருக்கீங்க.
என்னைய பிடிக்கல.
ஆ ஆ என்னது
என்னைய பிடிச்சா என்னைய கட்டிக்கவா போற? என்னைய கட்டிக்க போறீங்களாமா? என்னைய ஏன் நீங்க
சாமியார் பேசுற பேச்ச பார்த்தீங்களா?
இல்ல என்னைய பிடி
பொய் சொல்லிட்டு தெரியும், சாமியாரே கிடையாது இவரு, சும்மா வேஷம் போட்டு வந்திருக்காரு, ஃப்ராடு.
இருங்க பாரு.
ஆ சாமியார் மாதிரியா பேசுறீங்க? கட்டிக்க ஆசைப்படுறீங்களாமா? இதெல்லாம் பேச்சா? ஆ ஆ பிடிக்காத ஒருத்தவரை பார்த்துட்டு வர்றதோ இல்லை அவங்க வாங்கிட்டு வர்றதும் பிடிக்காதான் செய்யாது.
ஏமா நீங்க தான் சொன்னீங்க உங்களவே பிடிக்கல.
நீங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்றீங்க. நீங்க யாரு முத? எங்க அப்பாவா எங்க அம்மாவா?
ஒண்ணு சொல்றதை கேளுங்க.
எனக்கு ஏழு அண்ணனுங்க இருக்காங்க.
ஆ ஆ
ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. மாப்பிள்ளையோட உலகத்துல என்ன தமிழ் அப்படின்னா மூன்று இசைகளை கொண்டது. என்ன மூன்று இசை அப்படின்னா கசாட்ட தப்புறா எங்க நம்மனா யாரெல்லாம் வளர சொல்லக்கூடிய மூன்று இசை, மூன்று இசைகளுமே மூன்று வல்லினம் மெல்லினம் இடையினம் மூன்றையும் சேருங்க பதினெட்டு. பதினெட்டுல அப்படின்னா ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டுக்கு பலவிதமான கீதை அத்தியாயம் பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, பாரத பருவம் பதினெட்டு, பாண்டவருக்கும் கௌரவருக்கும் போர் நடந்தது பதினெட்டு, இப்படி பதினெட்டு தனித்தனியாக சிறப்பாக கூறலாம். அப்படிங்கிற விதத்துல தமிழுக்கே கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான ஒரு சிறப்பை சொல்றேன். பிடிச்சிருக்கா பிடிக்கல சட்டுன்னு சொல்லுங்க. இருங்க வாரேன், சிறப்பை சொல்றேன். ஆகலுக்கு பேரெடுத்த அழகனம்மா அழகன் அவன் அறுபடை வீடு கொண்டு முருகனம்மா முருகன். ஆறெழுத்தில் பேரெடுத்த அழகனம்மா அழகன் அவன் அறுபடை வீடு கொண்ட முருகனம்மா முருகன். அறெழுத்தில் பேரெடுத்த அழகனம்மா அழகன். நீரெடுத்த மேனியுடன் இருப்பானம்மா அவன் நின்றெடுத்த நினைவில் எல்லாம் சிரிப்பானம்மா. நீரெடுத்த மேனியுடன் இருப்பானம்மா அவன் நின்றெடுத்த நினைவிலெல்லாம் சிரிப்பானம்மா. தேரெடுத்து தலைவனா தலைவனானம்மா, தேரெடுத்து தலைவனா தலைவனானம்மா. வாழ்வில் சீரெழுத்து சிறப்பெடுத்து தருவானம்மா. அரெழுத்தில் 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 பேரெடுத்த அழகனம்மா அழகன். ஆமா, பேர்பட்ட கந்தா கடமா கதிர்வேல கார்த்திகை சொல்லக்கூடிய பேர்பட்ட ஆறு முகன மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலாமா?
முருகரையா? முருகன் எனக்கு பிடிக்கலையே.
முருகனை பிடிக்கல.
செந்தில் வாழும் முருகனையா, செந்தில் வாழும் முருகனையா, வள்ளி எனக்கு மாப்பிள்ளையா, கல்யாணம் வேண்டாம் போய் வாங்க ஆசாமிகளே, என்னோட தெய்வம் அவர்தாங்க ஆசாமிகளே, வேண்டாங்க வேண்டாங்க மணமகனாக வேண்டாங்க.
வேண்டாங்க வேண்டாங்க மணமகனாக வேண்டாங்க.
செந்தில் வாழும் முருகனையா, வள்ளி எனக்கு மாப்பிள்ளையா, யாரு எனக்கு யாரு சொந்த பந்தமா கூறு அவர் தேவையில்லையா? மாறு முகத்து பிள்ளை யாரு தம்பிக்கு முகம் ஆறு உடையவரையா? எதுக்காக எனக்காக இப்படி புருஷன் எதுக்காக உமக்கான தொழில் இருக்க இப்படி பொழப்பு எதுக்காக? தரகு தொழிலை விட்டு தரகு தொழிலை தொட்டு ஆ என்னவோ என்னவோ பேசாதி பேசாதி என்னையும் பேச வைக்காதி,
பேசாதி பேசாதி
என்னையும் பேச வைக்காதி. செந்தில் வாழும் முருகனையா வள்ளி எனக்கு.
மாப்பிள்ளை பிடிக்கல. ஏமா நான் சொல்றவரை அதை கத்திக்கணும். அதான் அதான் சொல்லியிருக்கேன் ஆரம்பத்துல, ஈடு போட்டுதான் ஆகணும். சொல்லுமே என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லுமே என் வார்த்தை கேளம்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அள்ளு பகலும் இந்த அவசயணி விடுத்து,
அள்ளும் பகலும் இந்த அவசையையும் எடுத்து
அள்ளு பகலும் இந்த அவசயணி விடுத்து, அப்படி இருளோட இருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
அப்படியா? உங்க அப்பாவுக்கு என்ன தொழில்?
எங்கப்பா படைக்கக்கூடியது அம்மாவுக்கு கல்விக்கு, அத்த பார்வதி தேவியாகப்பட்ட வீரத்திற்கு பாரு எல்லாத்துக்குமே.
அம்மாக்கு? அத்தைக்கு? ஆ, எல்லாத்துக்குமேனா எல்லா வேலையும் செய்யறாங்களா?
என்னம்மா
சக்தியை கொடுக்கறது இல்லையா?
அதான் சக்தி, அதான் அலைமகள் மலைமகள் சொல்லக்கூடிய மலைமகள் எல்லாம் மாமாவுக்கு.
ஆ ஆ உங்க மாமாக்கு?
என்னுடைய என்னுடைய பாட்டனுக்கு காப்பதுதான் வேலை.
அப்படியா? உங்களுக்கே அந்த மானங்கட்ட பொழப்பு.
எனக்கா எனக்கு என்ன அவ்வளவு
ஆ, நாண்டுகிட்டு தொங்க வேண்டியதான் அந்த பொழப்புக்கு. கூட்டி கொண்டு போட்டு உங்கள் கோத்திரத்தின் முறை
கூட்டி கொடுப்பது உங்கள் சோத்திரத்தின் முறையோ?
என்னைய பார்த்து கூட்டிங்கிறீங்களா?
கூட்டி கூட்டி குடி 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 கூட்டி கொண்டு போட்டு உங்கள் கோத்திரத்தின் முறையோ. ஓட்டமாய் சொல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையோ? கைவரிசை செல்லாது போ, கற்று தந்தாலும் கைவரிசை செல்லாது போ, செல்லாது போ, செல்லாது போ.
உலகத்தில் அன்பை கூட்டி, பண்பை கூட்டி, பாசத்தை கூட்டி, வீரத்தை கூட்டி, விகாரத்தை கூட்டி, வேதத்தை கூட்டி, எல்லாத்தையும் நல்ல முறையில கூட்டி என்னைய பார்த்து நீங்க தவறான கூட்டி சொல்லியிருக்கீங்க பாரு. கூட்டி கொடுப்பதும் கோத்திரத்தின் மில்லையோ,
செல்ல
கூட்டி கொடுப்பது உங்கள் சோத்திரத்தில் இல்லையோ?
குட்டிக்கு குட்டிக்கு குட்டி கொடுப்பதும் கோத்திரத்தின் மில்லையோ, பெருதனை காட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பன் சொல்லும் என் வார்த்தை கேளம். உனக்கும் முருகப்பெருமானுக்கும் மாலை ஆத்ம பொழுதுக்குள் திருமணம் நடந்தே தீரும். இது என்னுடைய சபதம், சபதம், சபதம்.
பாப்போம் பாப்போம். அண்ணே, நீங்களாம் என்ன நினைச்சீங்க? இந்த ஆள் இப்படி போயிட்டாரா? இவர் இப்படி அடிச்சு பத்தி விட்டாதான் கோவமா போய் முருகர்கிட்ட சொல்லுவார். இப்ப சுவாமி வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போவார், அவருடைய பாதார வந்தத்தை வெகு சீக்கிரம் அடைவே இப்படி ஒரு நாடகம் நடத்துறேன். அதனால சுவாமி வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போக வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு.